உங்களுடன் ஸ்டாலின் இதுல வாங்கின மனு, உங்களுடன் ஸ்டாலின் வாங்கின மனு நேற்று பேப்பர்ல பார்த்திருப்பீங்க, தொலைக்காட்சியில் பார்த்திருப்பீங்க. திருப்புவனம், சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் ஆற்றுல அந்த மனுலாம் வீசி எறியப்பட்டிருக்கு. இவருடைய மனுலாம் எந்த அளவுக்கு மதிக்கிறான்னு பாருங்க. மக்களுடைய மனுக்களை ஆத்துல விசிறி எறியப்பட்டு இன்றைக்கு அது தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலையும் வெளிவந்த செய்தி. இவரெல்லாம் மக்களை காப்பாற்ற போறாங்க, காப்பாற்றுவாங்களா? அதே போல கொரோனா காலத்துல ஓராண்டு வேலை இல்லாமல் இருந்தாங்க மக்கள். ஏழை மக்கள் பாதிக்கக்கூடாது என்பதற்காக ரேஷன் கடையில் விலையில அரிசி, விலையில சர்க்கரை, விலையில எண்ணெய் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே நேரத்தில் பள்ளிகள் மூடப்பட்டது, கல்லூரிகள் மூடப்பட்டன. மாணவர் மன உளைச்சல் இருந்தாங்க. ஓராண்டு வீணாகிவிட்டதே என்று மன கவலையில் இருந்தாங்க. கல்லூரியிலே படித்த மாணவர்களுக்கு ஆன்லைனில் வகுப்பு, அதே போல ஆன்லைன்ல தேர்வு, நல்லா படிச்சு பட்ட படிப்புல நிறைய பேர் பல ஆண்டுகளாக டிகிரி வாங்காம இருந்தாங்க, டிகிரி வாங்கினாங்க. பட்ட படிப்பு பிடிச்சு பட்டம் பெற்றாங்க. மாணவர்கள் ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம் கொடுத்தோம்ல. இது அண்ணா திமுக அரசு இருக்கின்ற பொழுது மக்களுக்கு கிடைக்கப்பட்ட நன்மை, மாணவர்களுக்கு கிடைக்கப்பட்ட நன்மை, தொழிலாளர்களுக்கு கிடைக்கப்பட்ட நன்மை, ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்கப்பட்ட நன்மை அண்ணா திமுக ஆட்சியில் தான் பார்க்க முடியும். அதே போல ஏழை எளிய மக்கள் நிறைந்த பகுதி, இந்த ஏழை எளிய மக்களுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும் அண்ணா திமுக ஆட்சி. வீடு இல்லாத மக்களுக்கு அண்ணா திமுக அரசு வந்தவுடன் அந்த வீட்டை இடம் வாங்கி அவர்களுக்கு அற்புதமான வீடு கட்டி கொடுக்கப்படும். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் அந்த ஏழை மக்களுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். அதே போல ஒவ்வொரு தீபாவளி பண்டிகை வருகின்ற பொழுதும் நம்முடைய தாய்மார்களுக்கும் பெண்களுக்கும் அற்புதமான சேலை வழங்கப்படும். அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு சேலை வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். இன்றைய தினம் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதியில் பல திட்டங்களை அதிமுக ஆட்சியில் நிறைவேற்றுகிறோம். திருப்பரங்குன்றத்தில் இருபத்தி நாலு மணி நேரம் அரசு மருத்துவமனை இயங்க அமைக்கப்பட்டது. மாநகராட்சி மருத்துவமனை உள்ளிட்ட மருத்துவமுறை மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. அரசு பள்ளிகள் நடுநிலைப்பள்ளி, உயர்நிலை பெற்று மேல்நிலைப்பள்ளியாக தயார் மேம்படுத்தப்பட்டன. முல்லை பெரியார் குடிநீர் திட்ட பணிகள் இங்கே மேற்கொள்ளப்பட்டது. பாண்டி கோயில் முதல் கப்பலூர் வரை இருபத்தி ஏழு கிலோமீட்டர் நீளமுள்ள சுற்றுச்சாலை அமைக்கப்பட்டது. அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து நெரிசல் இல்லாத ஒரு பகுதியாக அமைச்சு கொடுத்தோம். அண்ணா பொறியியல் கல்லூரி அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்டது. அன்னை தெரசா பல்கலைக்கழக துணை அலுவலகம் கட்டப்பட்டது. மருத்துவ ஆராய்ச்சி நிலையம் கட்டப்பட்டது. வட்டாட்சியர் அலுவலகம் கட்டப்பட்டது. திமுக ஆட்சியில் வந்த வந்தவர்கள் அண்ணா திமுக ஆட்சியில் செய்த பணி ஆர்டிஓ அலுவலகம் கட்டி அவர் ஸ்டிக்கர் ஒட்டி திறந்தாங்க.
திமுக ஆட்சியில் கிடப்பில் போட்ட பணிகள் திருப்பரங்குன்றம் மலைக்கு ரோப் கார் வசதி செய்யப்படும் சொன்னாங்க, செய்யல. கிரிவலப்பாதை மேம்படுத்துன்னு சொன்னாங்க, செய்யல. அவனியாபுரம் பைபாஸ் முதல் நெல்பேட்டை வரை உயர்மட்ட பாலம் கட்டுன்னு சொன்னாங்க, அந்த கோரிக்கையில் நிறைவேற்றலை. பிரகனூர் ரவுண்டானா பகுதி உயர்மட்ட பாலம் கட்ட வேண்டாங்க, அதுவும் செய்யலை. அதே போல் திராவிட முன்னேற்ற அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எங்கே திருப்பரங்குன்றம் பகுதியில் பாதாள சாக்கடை திட்டம் அந்த பணியில் துவக்கி ஆமை வேகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு விரைவாக வேகமாக இந்த பணி நிறைவு பெற்று செயல்படுத்தப்படும் என்ற செய்தியை சொல்லி, அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு இந்த பகுதியில் விவசாய பிரிவு மக்கள் மல்லிகைப்பூ சாகுபடி அதிகமாக செய்கிறாங்க. ஒவ்வொரு ஒரு சில காலகட்டத்தில் அந்த மல்லிகைப்பூ வீழ்ச்சி அடைந்து வருகிறது. இதனால் விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. அந்த வீழ்ச்சியிலிருந்து விவசாயிகளை காப்பாற்றுவதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களுடைய துணையோடு அடுத்த ஆண்டு அமைகின்ற பொழுது அந்த விவசாயியுடைய கோரிக்கை அடிப்படையில் அந்த மல்லிகை சென்ட் தொழிற்சாலை அமைக்கப்படும் இந்த பகுதியில், நம்முடைய பகுதியில். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா ஒரு வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.